friendship எல்லாருக்கும் கிடைக்கிற ரொம்ப அழகான உறவு. ஆனால் என் லைஃப்பில் ஒரு அற்புதமான உறவுன்னு தான் சொல்லணும். ஆனால் நான் இப்போ ஏன் சோகமாக நடந்துகிட்ருக்கேன்னு தெரியுமா? காரணம் என் ஃப்ரெண்டால் தான். என்னடா உளறனேன்னு பார்க்குறீங்களா? நீங்களே பாருங்கள்.
டேய் மச்சான், எங்கே போயிட்டுருக்க?
டேய் சும்மா ரோட்டுக்கு தான்.
சிவா போவோம்.
மச்சான் புதுசாக வேணா பண்ணுற, அவ்வளோ நல்லவனா நீ?
ம் நல்லவனா? நானா? ஏன் மச்சான் கலாநரத்தில் காமெடி பண்ணுற?
ஆ மச்சான் உட்காரு.
இங்கே உட்காந்துட்டா?
ஆமாம், நீ கூப்பிட்ட, அதான் இங்கே வந்து உட்காந்துட்டேன். ம் சொல்லு மச்சான், என்ன விஷயம்?
அதான்டா ஒரு short film எடுக்கலான்னு இருக்கேன்.
ம் ஓகே.
அதான் பண்ணலாமா வேணாமான்ட்டு
ம் அதுக்கு என்ன மச்சான், தாராளமாக பண்ணலாமே.
உங்ககிட்ட ஒரு விஷயம் மறைச்சிட்டேன்டா.
அதுக்கு என்ன மச்சான்?
அதான் நம்ம ஏரியா பையன் இருக்கான்ல ராகவ்னு,
ஆ ஆமாம், ரா ராகவ்.
அதான் அவன்கிட்ட பணம் கேட்டிருக்கேன்டா short film எடுக்க.
ஏன்டா பணம் கேட்ட short film எடுக்க? ஏன் நான் தரமாட்டேனா உனக்கு?
இல்லைடா, அந்த கேமரா ட்ரைபேடு எல்லாம் ரெண்ட்டுக்கு வேறு எடுக்கணும். அதான் இன்னும் ரெண்டு நாளில் மச்சான்.
எப்போ எடுக்கிற? இன்னும் ரெண்டு நாளாக தானே, நான் பார்த்துக்கிறேன் விடு.
ம் ஆமாடா.
இதுக்கு எதுக்குடா நீ அவன்கிட்டலாம் போய் காசு கேட்குற?
சரி ரைட்டு விடுவா, பார்த்துக்கலாம். ம்
சரி வா பார்த்துக்கலாம் வா.
என்ன மச்சான் வெயில் இப்படி கொளுத்துது?
என்ன ராகவா, நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்குண்ணா.
என்னடா பார்க்கவே முடில.
நான் அடிக்கடி வந்துட்டு தானே, உங்களை தானே பார்க்க முடியல.
சரி, ஃப்ரீயாக இருந்தா ஏரியா பக்கம் வா, பார்க்கலாம்.
ஆ வரேண்ணா கண்டிப்பாக.
சரி வரட்டா?
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
மறந்துடுவா.
ஆமாம், இவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாதாம்மா?
ம் ஆமாம் மச்சான். ஆனால் பிரிச்சுட்டா
காலையில் தான்டா நல்லவன்னு சொன்னேன்.
நல்லவன் எப்பவுமே நல்லவனாக இருந்தால் நல்லா இருக்காது மச்சான். ஒரு நிமிஷம் இரு வரேன்.
டேய் டேய் எங்கடா போகிற? டேய்
ம் ம் வயிற்று ஒரு கலாட்டாக தான் இருக்குது, பசிக்குதுன்னு நினைக்கிறேன். ம் ஓகே மச்சான், டைம் ஆயிடுச்சு, கால் வருது, நான் கிளம்புறேன்.
ம் சரி மச்சான், பார்க்கலாம்.
அண்ணா ஒரு நிமிஷம்.
டேய் என்னடா?
அண்ணா ஏதோ short film பண்ணேன்னு சொன்னீங்க, காசு ரெடி பண்ணிக்கலாண்ணா?
ஆ ரெடி பண்ணிட்டேன்டா. அவே கொடுத்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் ஒன்று சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணா.
பரவாயில்ல சொல்கிறா.
இல்லைண்ணா எல்லாம் காசு கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, அப்புறம் கடைசி நேரத்தில் விட்டு விட்டுருவாங்க. என்கிட்ட இப்போ தான் காசு இருக்குது. அப்புறம்
அப்படிலாம் இல்லைடா, சிவா மேல் நம்பிக்கை இருக்கு, பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் விடு.
சும்மா சொல்லிட்டேண்ணா, அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம்.
டேய் ஒரு short film ஒன்று பண்ணுறேன், அதில் நீ ஒரு ஹீரோவை பண்ணுறியா?
ம் ஓகேண்ணா. ஆ ஓகேண்ணா.
நீ ஒரு ஹீரோ பண்ணு, வெளியிலேருந்து ஒரு ஹீரோவை கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ அது ஒன்று பண்ணிக்கலாம்ண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பண்ணித்தரேன்.
ம் சரிடா, பார்க்கலாம்.
ஆ ஓகேண்ணா.
ம் ம் ஒருத்தன்.
ஏ டச்சப்பு சீப்பு குருவா.
கேமரா ரெடி ஆயிருச்சா?
ம் ஃபோன் பண்ணியிருக்கேன், ready ஆயிரும் sir.
சரி okay G, okay G, okay G, சரி ஜி.
ஃபோன் பண்ணிட்டு வந்தார் சார்.
ம் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இதை?
பாசி ஹீரோ யாரு?
அண்ணா இதோ வந்தாண்ணா.
யாரா கொசு மருந்து அடிக்கிற மாதிரி இருக்கான்?
பார்த்து பேசுனா ஃப்ரெண்டுண்ணா.
சாரி பாஸ். செம்ம அப்படியே மாசு கலப்பு, அப்படியே செம்ம டைலாகாக பேசலாம்.
சாரி ஜி, என் ஃப்ரெண்டை நம்பி வந்தேன், அவன் கேமரா இல்லைன்ட்டான்.
என்னாச்சு இப்படி சொல்கிறீங்க? கடைசி டைமில் வந்து இப்படி சொன்னால் நான் என்ன பண்ண முடியும்? நான் கிளம்புறேன் ஜி.
இல்லை ஜி, நான் என்ன பண்ணுறது?
ம் ஆ
ஷூட்டே இல்லைப்பா, நீ பாட்டு ட்ரை பண்ண வேண்டிட்டு இருக்க.
ஷூட்டிங் இல்லையா? ஓகே.
ஓ
டேய் மச்சான் சாரி மச்சான், வண்டி தொலைஞ்சு போச்சுடா, எங்கே போச்சுன்னே தெரிலடா. சாயந்தரம் வந்து வீட்டுக்கு பார்த்தா வீட்டில் தான்டா இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரிலடா மச்சான். என்னோடய ஃபோனு பர்ஸு எல்லாம் வண்டிக்குள்ளே தான்டா போட்டு வச்சிருக்கேன், எங்கே போச்சுன்னே தெரிலடா மச்சான், சாரி மச்சான்.
நல்லா கதை விட்றான் மச்சான் நீ.
சீரியஸாக தான்டா சொல்கிறேன், கதை ஒன்றும் இல்லைடா.
உன்னை நம்பி வந்தேன் பாருடா, என்ன சொல்லணும்டா.
டேய் டேய் மச்சான் சீரியஸாக தான்டா சொல்கிறேன், புரிஞ்சுக்கடா. டேய் சாரி மச்சான். டேய் மச்சான் டேய் மச்சான் வெளியே வாடா முதல்ல, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்டா. இது வேற குலைச்சிக்கிட்டே இருக்கு. ஃபோட்டோ கிட்ட எதாவது காமிச்சிட்டா என்ன பார்த்து திடீர்னு குலைக்குது?
அண்ணா அண்ணா கதவு மூடி இருக்குண்ணா, அதை கூட பார்க்காம நீங்கள் பாட்டு பேசிகிட்டு இருக்கீங்க.
பூட்டின வீடு தான் இவ்வளோ நேரம் சவுண்டை கொடுத்துட்டு இருந்தோமா? எங்கே போயிருக்கானா?
ஏதோ ஊருக்கு போயிருக்கேன்னு சொன்னாங்க,
ஊருக்கா? எப்போ வருவானா?
அது தெரிலண்ணா. அப்புறம் விஷயம்ண்ணா எப்படி சொல்கிறேன்னு தெரிலண்ணா.
சொல்லிட்டா தம்பி, என்ன விஷயம்?
இல்லைண்ணா, கிருஷ்ணா அண்ணா இருக்காங்களா, பக்கத்து ஏரியாவுக்கு டீ குடிக்க போயிருக்காங்க.
ஆமாம் சரி.
போன இடத்துல ஒரு பையன் தெரியாமல் டீ ஊற்றிட்டான் போல இருக்கு.
ம் ஓகே.
அண்ணன் கோவத்தில் அந்த பையனை அடிச்சிட்டாங்க.
ம்
அன்னையிலேருந்து பக்கத்து ஏரியா பசங்க அண்ணனை அடிப்பேன் பிடிப்பேன்னு சொல்லிட்டு திரியிறாங்க.
ம்
அதான் நான் உங்கள்கிட்ட எப்படி சொல்கிறேன்னு தெரில.
ஆமாம், என்கிட்ட சொல்லிட்டல, நான் பார்த்துக்கிறேன். அந்த ஏரியா பையன் நம்பர் இருக்கா?
ம் இருக்குண்ணா, இந்தாங்கண்ணா.
கொடு.
ம் ஆமாம் ராகவா, ஏரியா விஷயம் கேள்விப்பட்டனே, ஓவராக ஜால்ரா அடிக்கிறியாமா?
ம் சொல்லுங்கண்ணா. அப்படி என்ன பேசிக்கிறாங்க
எதுக்கு பார்த்துக்க. ம்
தான் அவன் ஓட்டுறான்னு தெரியுதுல, அப்படியே அவனுக்கு கம்பெனி கொடுக்குற?
மச்சான்? தமிழ்நாட்டில் பெரிய அரசியல்வாதி ஆகினா அது முதல் தகுதியாக ஜால்ரா தட்டுறது தான். அவ்வளோ பெரிய தகுதியே நம்மக்கிட்ட இருக்குது, அப்புறம் என்ன?
ம் எதுக்கு
நீங்கள் தானா? அட்டாச்சில் உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? என்ன பண்ணால் அந்த பிரச்சனை முடிப்பீங்க?
உங்கள் ஃப்ரெண்டு கிருஷ்ணா எங்கள் ஏரியா பையனை அடிச்சிட்டான்.
தெரியாமல் அடிச்சிருப்பான், எதுக்கு பிரச்சனை இருக்கிறீங்க?
சாரி சொல்லுங்க, உடனே பிரச்சனை முடிச்சுக்கலாம்.
சாரி சொல்லணும். சாரி சொல்கிறா.
சாரி.
சொல்லிட்டல, வா போகலாம்.
பிரச்சனை அவனுக்கும் நமக்கும். அவன் எதுக்கு உள்ள வரான்?
சரி வா மச்சான் போகலாம்.
ஏய் நில்றா,
அடிங்க. எவனாவது ஆம்பளையா இருந்தால் என் ஃப்ரெண்டு மேலே கை வச்சு பாருங்கடா, வாடா.
மச்சான் இன்னைக்கே பிரச்சனை முடிக்கிறோம்டா.
இங்கே வந்து பேசுறது
நீ தான் தலைவன், நீ தான் பேசணும்.
தெரியுதுல? மூடு.
சரி ரைட்டு.
என் மேலே கை வைக்க வந்துட்டல, இருறா ஆளை கூப்பிட்டு வரேன்.
ஏய்
கண்டிப்பாக வரேன்டா.
வாடா, வரும்போது கால் பண்ணிட்டு வா, பார்த்துக்கலாம்.
கும்தாத்தா? கடைசி வரையும் எங்களை பிரிக்கவே முடியலையே.
டேய் ஏன்டா ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் பிரிக்க நினைக்கிறேன்?
நானாடா பிரிக்க பார்த்தேன். அது சரி, சிவான பைக் யார் எடுத்தா?
அதை எடுத்து வேற இல்லை மச்சான், நான் தான்.
அட்டப்பாவி.
இதான் மச்சான் நடந்துச்சு.
போ, இங்கே நடந்த எல்லா பிரச்சனையும் நீ ஒருத்தன் தான் காரணம்.
இங்கே நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். டேய் நான் தான்டா. இந்த சிவா இருக்கான்ல, அவன் உங்களோட நம்பர் வாங்கிட்டு போனான். அவன் ஒன்று சொன்னான், அது சொன்னால் உங்கள் மனசு ரொம்ப கஷ்டப்படும். நீங்கள் சண்டை போடுற அளவுக்குலாம் ஒத்து இல்லையாம்மா, கபடி விளையாட சொன்னால் பல்லாங்குழி விளையாடுவீங்களாம்மா. அவன் சொன்னதை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், அதுக்கு மேலே உங்கள் இஷ்டம்டா.
ஆ ராகவா, உன் பென்ட்ரைவ் என்கிட்ட தான் இருக்குது, மறக்காம வந்து வாங்கிட்டு போ, சரியா? ம் ஓகேடா.
அண்ணா
ஆ வாடா.
நான் பென்ட்ரைவ்.
ஐயோ கீழே இருக்குது, போகும்போது மறக்காமல் எடுத்து போயிடுறியா?
ஓகேண்ணா, ஒன்றும் பிரச்சனைண்ணா.
ஆ ஓகேடா. ம்
சரிண்ணா, அன்றைக்கி பார்த்தேன் நடந்ததெல்லாம். உங்களுக்கும் அந்த அண்ணனுக்கும் சண்டை இருந்தாலும் எப்படி?
எனக்கும் அவனுக்கும் ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் வெளியேன்னு வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டை யாருக்காகவும் விட்டு கொடுக்கக்கூடாது. அதுதான் உண்மையான friendship.
சூப்பர்ண்ணா.
என்ன இத்தனை மிஸ் கால் வந்துருக்கு? இத்தனை கால் பண்ணியிருக்கிறான். கால் பண்ணுவோமா மெசேஜ் பண்ணுவோமா? காலே பண்ணுவான். ஆ டே இருடா இருடா, என்ன பேச விட்றா, இருடா. ஐயா நான் பேசிடுவேன்டா. டேய் இரு. ஐயோ ஆ ஆ பேச ஐயோ ஹலோ இருடா, வரேன் இரு வரேன் இரு வரேன் இரு. நீ பேச்சின பேச்சில் ஃபோனே ஹீட் ஆயிடுச்சுடா. அம்மா என்ன யோசிச்சுட்டு இருக்க? சோப்பா காலையிலேருந்து ஃபோன் பண்ணி இப்போ யோசிக்க தான் கூப்பிட்டேன் என்ன? ஒருத்தன் ஆ ம்.
நக்கல்.
நீ பண்ணுறதான் பார்த்தா அப்படி தான்டா இருக்கு.
ம்
நீ என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சு போச்சு. இந்த கோவில் படத்தில் நாசர் பண்ணுவார் லவ்வர் பிடிச்சி விட்றது, அந்த மாதிரி எந்தெந்த தெருவில் எந்தெந்த நல்ல friends இருக்காங்களோ அவனை பிடிச்சி விட்ருவான். அதானே நீ யோசிச்சுட்டு இருக்க. உன் மைண்ட் செட் அப்படி தானே இருக்கும்.
அப்போலாம் இல்லை. ஆ ஒன்று புரியுதுடா, என்னதான் ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஆயிருந்தாலும் வெளியாள்னு வரும்போது தான் ஃப்ரெண்டை விட்டு கொடுக்காம இருக்கான் பார்த்தியா, அதான்டா. அதனால தான் உண்மையான friendship யாருனாலும் பிரிக்க முடியல. அங்கே இருக்கடா மாப்பிள்ள உண்மையான friendship.
நீ எல்லாம் மெசேஜ் சொன்னால் இந்த சமூகம் ஏற்றுக்குமா? ஆ?
நல்ல மெசேஜ் நான் இல்லை, யார் சொன்னாலும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க.